மாண்புமிகு மக்களே வணக்கம். ஸோ முதல்ல எல்லாருக்கிட்டையும் வந்துட்டு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். கொஞ்சம் வேலைப்பளு காரணமாக வந்துட்டு என்னால் வீடியோ போட முடியல. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா வந்துட்டு ஒரு ஐம்பத்தாறு வயசு மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி வந்துட்டு என்கிட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக மட்டும் இப்போ வந்துட்டு ஆன்சர் பண்ணுற ஒரு நிலமையில இருக்கோம் அப்படின்றதுக்காக வந்துட்டு பண்ணிவிட்டேன். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு ரெண்டு கமெண்ட் ஒன்று வந்துச்சு. ஒரு கமெண்ட் என்ன அப்படின்னா, நம்மளுடைய நெகட்டிவ் கமெண்ட் ஒன்று வந்துச்சு. அவருக்கு ஒரு ஆன்சர் ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன். நம்ம யாருடைய பெயருமே இது வரைக்கும் குறிப்பிட்டது கிடையாது. ஒருத்தங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு நம்ம சொல்லியிருக்கோம். அதனால இதையும் வந்துட்டு ஒருத்தங்க சொன்னாங்க அந்த கமெண்ட்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த நண்பருக்கு வந்துட்டு நான் சொல்லிக்கிறேன். நண்பரே, நான் வந்து advocate, நான் யூடியூபர் கிடையாது. எனக்கு மற்றவங்க போட சொல்கிறாங்க அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் வீடியோ போடுறேன். எல்லா வீடியோவுமே வந்துட்டு மேக்ஸிமம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு டேக்கில் தான் எடுக்கிறேன். ஏன்னா எனக்கு எடிட்டர் கிடையாது, எனக்கு பின்னணியில் யாராவது பண்ணுறவங்க கிடையாது. எனக்கு டைம் கொடுக்க கிடைக்கிற டைமில் தான் வந்துட்டு நான் பண்ணிகிட்டு இருக்கேனே தவிர, நான் யூடியூப்பை ஃபுல்லாக வந்துட்டு நம்பி பண்ணணும் அப்படின்றதுக்காக வந்துட்டு நான் பண்ணலை. சில சப்ஸ்கிரைபர்ஸ் என்னுடைய நண்பர்கள் மூலமாக வந்துட்டு வர்றாங்கன்றது உண்மைதான். அவங்க வந்துட்டு இருக்காங்க. சில லைக்ஸும் சில கமெண்ட்டும் வந்துட்டு என்னுடைய நம்பர் நண்பர்கள் மூலமாக வந்துட்டு வராங்க அப்படின்றது உண்மைதான். அப்புறம் இன்னொரு நண்பர் வந்து எனக்கு விதவை பெண் யாராவது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தப்பாக ஒரு கமெண்ட் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் மற்ற வீடியோவில் வச்சுக்கோங்க, என் வீடியோவில் வச்சுக்க வேணாம். கண்டுபிடிச்சேன் அப்படின்னா உங்களுக்கு நல்லா இருக்காது, சரிங்களா? இதை வந்துட்டு உங்கள் ரெண்டு பேரையும் சப்போஸ் நான் ரிமூவ் பண்ணணும் அப்படின்னாக்கா நான் ரிமூவ் பண்ணுறதுக்கும் ரெடியாக இருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு என்னுடைய வீடியோவுக்கு நீங்கள் வந்துட்டு லைக்கும் போட முடியாது, கமெண்ட்டும் போட முடியாது, எதுவுமே போட முடியாது. இப்போது இந்த ஐம்பத்தாறு வயசு மதிக்கத்தக்க அந்த பெண்மணி, அந்த அம்மா, அவங்க வந்துட்டு என்ன கேட்டாங்க அப்படின்றதுக்கான ஆன்சரை வந்துட்டு நான் இப்போ தர்றேன். அது உங்களை நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய டவுட்டு. ஈவன் அந்த கேசஸ் என்கிட்டையும் வந்துட்டு பெண்டிங்கில் இருக்குது. exparte divorce வந்து கிடச்சிருச்சு, அந்த exparte டிவோர்ஸுக்கு நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு கேட்டிருந்தாங்க. முதல்ல exparte divorce அப்படின்னா என்னதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஒரு exparte order அப்படின்னா என்னதுன்றது வந்துட்டு எல்லாருமே தெரிஞ்சுக்கோங்க. exparte order அப்படிங்கும்போது ஒரு கேஸ் ஒன்று ரன் ஆகுது, which means ஒரு கணவனோ ஒரு மனைவியோ, கணவன் மேலேயோ மனைவி மேலேயோ வந்துட்டு அவங்க வந்து divorce வந்து அப்ளை பண்ணுறாங்க. ஸோ அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோர்ட் சம்மனோ இல்லை ப்ரைவேட் நோட்டீஸோ வந்துட்டு போகுது. அப்படி கோர்ட் சம்மனோ ப்ரைவேட் நோட்டீஸோ போகும்போது அந்த இடத்துல வந்துட்டு அவங்க இல்லை, அவங்க கோர்ட்லையும் வந்துட்டு அப்பியர் ஆகலை. அப்பியர் ஆகலை அப்படிங்கும்போது அது ஆட்டோமேட்டிக்காக exparte ஆகிடும். நீங்கள் யாருன்னே தெரியாது அப்படின்ற மாதிரி ஆகிடும் நீங்கள் வந்துட்டு அப்பியர் ஆகாத டைமில். அந்த எக்ஸ்பார்ட்டிக்கு வந்து கோர்ட் வந்து ஆர்டர் கொடுத்துரும். divorce இருக்குது இல்லைன்னா divorce இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எப்படி வேணாலும் வந்துட்டு கோர்ட் ஆர்டர் கொடுக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்க வந்துட்டு அந்த அம்மா கேட்டிருந்ததுனால அந்த அம்மாவுக்கு வந்துட்டு இந்த ஆன்சராக வந்துட்டு நான் சொல்கிறேன். அம்மா, அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அம்மா உங்களுக்கு வந்துட்டு rule nine order thirteen of C P C அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குங்கம்மா.
அதுபடி வந்துட்டு நீங்கள் செட் அசைட் பெட்டிஷன் வந்துட்டு ஃபைல் பண்ணலாங்கம்மா அதே கோர்ட்டில். இப்போது இந்த exparte order ஆனதுக்கு அப்புறமா உங்களுக்கு லிமிடேஷன்ஸ் இருக்குங்கம்மா. முப்பது நாளைக்குள்ளே அந்த செட் அசைட் பெட்டிஷன் வந்துட்டு நீங்கள் பண்ணணுங்கம்மா. அந்த முப்பது நாளைக்குள்ளே வந்துட்டு நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஓகே. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு கண்டோன் டிலே பண்ணிக்கலாம். கண்டோன் டிலே பெட்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா லிமிடேஷன்ஸ் ஆக்ட் செக்ஷன் ஃபைவ் படி வந்துட்டு நீங்கள் பண்ணிக்கலாங்கம்மா. இந்த ரெண்டையும் வந்துட்டு நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுடைய advocate யாராவது இருந்தாங்க அப்படின்னா அந்த advocate டுக்கு வந்து கொடுத்து அவங்கக்கிட்ட வந்துட்டு செட் அசைட் பெட்டிஷன் போட சொல்லி, உங்களுக்கு ஒரு வேளை டிலே ஆகிடுச்சு, நானே உங்களுக்கு டிலே ஆகி தான் வந்துட்டு ஆன்சர் பண்ணியிருக்கேன், அதுக்கு முதல்ல மன்னிப்பு கேட்டுக்கிறேங்கம்மா. எனக்கு வேலைப்பளு கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால வந்துட்டு அதை நான் குவிக் ஆன்சராக வந்துட்டு பண்ண முடியல. நீங்கள் எனக்கு மெயில் பண்ணியிருந்தீங்க, உடனே பண்ணணும்னு நினச்சேன். நீங்கள் எனக்கு ஃபோனும் பண்ணியிருந்தீங்க, உங்களுக்கான ஆன்சரும் வந்துட்டு நான் பண்ணியிருந்தேன். லேட் ஆனதுக்கு மன்னிச்சுக்கோங்கம்மா, சரிங்களா? இதுக்கு மேலே உங்களுக்கு டவுட்டுனாலும் வந்துட்டு என்கிட்ட கேளுங்க. என்கிட்ட வந்துட்டு உங்களுடைய நம்பர் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய advocate டை வச்சு நீங்கள் செட் அசைட் பெட்டிஷன் மூவ் பண்ண சொல்லிட்டு டிலே ஆயிருந்துச்சு அப்படின்னா கண்டோன் டிலே ஃபைல் பண்ணிட்டு நீங்கள் வந்துட்டு சேம் exparte ஆன ஆர்டரை திரும்ப வந்துட்டு ரீஓப்பன் பண்ணுங்கள், இல்லைன்னா ரிவ்யூ கொடுங்க, ஓகேங்களா? இதுதாங்கம்மா உங்களுக்கான ஆன்சர். நாளையிலேருந்து நிறையா பேர் கேட்டிருக்காங்க, கொஞ்சம் இந்த எலெக்ஷனுடைய பார்ட்டிஸ் எல்லாம் வந்துட்டு யார் யாருன்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கான வீடியோஸ் வந்து நாளையிலேருந்து கண்டினியூஸாக ஷார்ட்ஸாக போடுவேன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். எனிஹவ், சட்டம் அனைவருக்கும் சமம். நன்றி, வணக்கம்.